அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம பார்க்க போகிறது குறுந்தொகையில் 167வது பாட்டு. பாட்டை பாடியவர் வந்து கூடலூர் கிழார். திணை முல்லை திணை, அதாவது என்னோட நிலம் சார்ந்தது. கடிநகர் சென்ற செவிலித்தாய் நற்றாய்க்கு உரைத்தது. அதாவது ஒரு பொண்ணை கல்யாணம் கொடுத்துருக்காங்க. அந்த பொண்ணு எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னு செவிலித்தாய் போய் பார்த்துட்டு வந்து நற்றாய்கிட்ட சொல்கிறாங்க. அந்த பாட்டை வாசிக்கிறேன். முளித்தயிர் பிசைந்த காந்தள் மெல்விரல் கழிவுறு கலிங்கம் கலா அது உடியி குவளை உன்கண் குய்ப்புகை கழுமத் தான் துளந்து அட்ட தீம்புளி பாகர் இனிது என கணவன் உண்டலின் நுண்ணிதின் மகிழ்ந்தன்று ஒண்ணுதல் முகனே. அதாவது என்னன்னா, முளித்தயிர்னா அந்த நடுலகரன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அதாவது முற்றிய தயிர், நல்லா புளிச்ச தயிரை அந்த பொண்ணு தாளித்து அதில் சோத்தை போட்டு பிசைஞ்சு அவங்க கணவர் கொடுக்குறாங்க. அந்த கணவர் வந்து சாப்பிட்டுட்டு கண்ணாலே நல்லா இருக்குன்னு சொல்கிறாராம். கண்ணாலே நல்லா இருக்கு அப்படின்னு சைகை பண்ணுறாராமா. அப்போ அதை பார்த்து அந்த பொண்ணு அப்படி சின்னதாக சந்தோஷப்படுறாங்களாம். அதாவது இது ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கலாம், இல்லை செவிலித்தாய் வந்திருக்கிறா, இல்லை அந்த பையனோட அம்மா அப்பா கூட இருக்கலாம், 4-5 பேர் இருக்காங்கன்னு கூட வச்சுக்கோங்க. அப்போ வந்து வெளிப்படையாக காமிச்சிக்காமல் கொஞ்சம் லைட்டாக, அதாவது என்ன சொல்கிறது, கொஞ்சம் நுணுக்கமாக பாராட்டுறதும் சிரிக்கிறதுமா நடக்குது. இதான் இந்த பாட்டோட அர்த்தம். முழுத்தயிர் பிசைந்த காந்தல் மெல்விரல். காந்தல் பூனா அந்த இலங்கையில் ஒரு ஈழத்துக்காக சொல்லப்படுற மலர் இருக்குது தெரியுங்களா? அந்த பூ வந்து இப்படி இருக்கும், ஃப்ளேம்ஸ் மாதிரி இருக்கும், அந்த நெருப்பு மாதிரி இப்படி இருக்கும். காந்தல் பூ மாதிரி இருக்கும் அந்த கை விரல். கழுவுறு கலிங்கம் அவ வந்து தயிரை பிசைஞ்சிட்டு கையை கூட கழுவலையாம், துணியிலே தொடச்சிக்கிட்டாலாம். அந்த சேலையிலே தொடச்சிக்கிட்டு அந்த சேலையை மாற்றவே இல்லை, அந்த சேலையை கழுவலை. அதாவது கழுவுறு கலிங்கம், கலிங்கம்னா துணி, அதை வந்து கழுவவே இல்லை, கையை கழுவாமல் துணியில தொடச்சிட்டு அப்படியே கொடுக்குறா. அதாவது ஒரு 5 நிமிஷத்துக்கு நடக்கிற விஷயம். தாளிக்கிறா, பிசைகிறா, கொடுக்குறா. அப்போ வந்து அவன் நல்லா இருக்குன்னு சொல்கிறான், அவ்வளோதான். அடுத்து வந்து அந்த கழிவுறு கலிங்கம் கலாது உடியி அப்படியே கட்டியிருக்கா. குவளை உண்கண் குய்ப்புகை, அதாவது அவளோட கண்கள் வந்து குவளை மலர் மாதிரி இருக்கான். அதாவது குவளையில் வந்து குவளைனா லில்லி ஃப்ளவர், அல்லிப்பூ. அதில் வந்து என்னென்ன கலர் இருக்குது? சிவப்பு இருக்குது, வெள்ளை இருக்குது, கருங்குவளை இருக்குது. கருங்குவளைனா ப்ளூ கலரில் இருக்கும், வயலட்டு ப்ளூ கலர் அந்த மாதிரி இருக்கும். இப்போ அந்த பொண்ணு தயிரை தாளிக்கிறாங்கல்ல, அப்போ எப்படி இருக்கும் கண்ணு? கொஞ்சம் கொஞ்சம் கண்ணு கொஞ்சம் செவந்திருக்கும் இந்த புகையினால். அப்போல்லாம் கேஸ் ஸ்டவ் இல்லைல்ல, அப்போது ஒரு மேலே சிவப்பாக கூட இருந்திருக்கலாம், செங்குவளை மாதிரி இருக்கலாம். அதாவது நல்ல அழகான கண். இந்த குவளையில் என்ன விஷயம்னா, குவளை ஆம்பல் ரெண்டுமே வந்து லில்லி தான். ஆனால் அந்த குவளை வந்து வாசனையாக இருக்குமா, ஆம்பல் வந்து வாசனை இல்லாதது. ஏன்னா எங்கள் வீட்டில் கூட ஒரு லில்லி ஃப்ளவர் இருந்தது. அப்போ இந்த பாட்டு தெரியாதனால நான் மோந்து பார்க்கல. அது ஒரு பிங்க் கலர் ஒன்று வச்சுருந்தோம். குவளை உண்கண் குய்ப்புகை கழுமத்தான் துளந்து அட்ட தீம்புளி பாகர். அவள் கையாலேயே, மற்றவங்க இருந்தாலும் வீட்டில் அவளோட கையாலே பிசைஞ்ச அந்த தயிரை கொடுக்குறா. தீம்புளி பாகர்னா இதோட சேர்ந்து ஒரு புளிக்குழம்பையும் சேர்த்து கலந்து அடித்தானா என்னன்னு தெரியல. அந்த மாதிரி ஒரு புளிப்பான அந்த சாப்பாட்டை அவன் சாப்பிட்டுட்டு இனிது அப்படின்னு சொல்லி கணவர் உண்டலின். அப்போ வந்து அவன் கண்ணாலே சொல்கிறானா நல்லா இருக்கு அப்படின்னு. பெண்கள்லாம் கண்ணாலே பேசுவாங்க, இப்படி இப்படி கண்ணை அசைச்சு. அதாவது என் கண்ணு குட்டியாக இருக்கனால உங்களுக்கு சரியாக தெரியாது. பெண்களுடைய கண் பெருசாக இருக்குன்னு வச்சு கண்ணாலே பேசுவாங்க. இந்த டான்சர்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா, சினிமாக்காரங்க அவங்களாம் நல்லா கண்ணாலே பேசுவாங்க. இப்போ வந்து ஆண்கள் எப்படி கண்ணால் பேசுவாங்கன்னு எனக்கு தெரியல. ஆண்கள் வந்து இப்படி பார்ப்பாங்க, இப்படி பார்ப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவம் நடந்தது. இப்படி பார்த்துட்டு இப்படி பார்க்குறாங்க. அதாவது பக்கத்தில் யார் இருக்கிறாங்கன்னு தெரியாமல் நீ பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி இப்படி பார்த்துட்டு இப்படி. ஆனால் கண்ணால் பேசலை. அதாவது மொத்தமாக அதுவும் கண்ணால் பேசினாதான் கணக்கில் எடுத்துக்கலாம். அந்த போல் அந்த ஆண் சொல்கிறான் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி கண்ணாலே சொல்கிறாராம்மா. அப்போ வந்து அந்த பொண்ணோட முகத்தில், அதாவது இப்போல்லாம் வந்து சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்பாங்க தெரியுமா? அப்படி இல்லை. 4 பேர் இருக்கிறப்போ, புது மற்ற ஆண் பெண் இருக்கிறப்போ, கணவன் மனைவிக்கு இடையில அவ்வளோ மெல்லிசாக ஒரு விஷயம் நடக்குதான். ஒரு மென்மையாக நல்லா இருக்குன்னு அவன் செய்கை பண்ணுறான். உடனே அந்த பொண்ணோட அழகிய அந்த நுதல்னா நெற்றி, அழகிய நெற்றியை உடைய அந்த பெண்ணோட முகத்தில் ஒரு சின்னதாக ஸ்மைல், அதாவது ஒரு சின்னதாக ஒரு சந்தோஷம் வருதான். ஸ்மைல்னு கூட சொல்லலை, சின்னதாக ஒரு சந்தோஷம் வருதான். இப்போ நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. ஸ்மைலுக்கும் சந்தோஷத்துக்கும் என்ன வித்தியாசம்னு. இப்போ இப்படி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, இப்படி இருப்பாங்க. ஏதோ ஸ்கூலுக்கு லேட்டாக வந்த புள்ள முழிக்கிற மாதிரி இப்படியே முழிப்பாங்க சிலர், இப்படி முழிப்பாங்க. அப்போ நான் ஒரு பிடிச்சவங்கள பார்த்தோன்னே அவங்க முகத்தில் சிரிக்க மாட்டாங்க. ஆனால் முகத்தில் வந்து டக்குன்னு ஒரு க்ளோ வரும். இப்படி ஸ்மைலே பண்ணாமல் இப்படி ஒரு ஸ்மைல், அதை நீங்கள் யோசித்து பாருங்கள். ஒரு ஸ்மைலே பண்ணாமல் டக்குன்னு ஒருத்தருக்கு சந்தோஷம் வந்ததுன்னா அவங்க முகத்தில் ஒரு பல்பு போட்ட மாதிரி ஒரு ஒரு மலர்ச்சி வரும். அந்த மாதிரி அவளோட அந்த பெண்ணோட முகத்தில் ஒரு ஒரு அழகான சின்ன ஒரு மலர்ச்சி வருதாம். நுண்ணிதின் மகிழ்ந்தன்று, ரொம்ப நுணுக்கமாக அவன் சைகை பண்ணுறதுக்கும் அதை கண்ணை சாடை காட்டுறான் நல்லா இருக்குது அப்படின்னா அவ உடனே மென்மையாக நுண்ணிதின், நுண்ணிதினா என்ன, நுணுக்கமாக, நுணுக்கிறதுனா என்ன, குட்டி குட்டியாக இருக்கு இல்லையா, பொடி பொடியாக இருக்கிறது நுணுக்கம்னு சொல்லுவோம் நம்ம. அதை நுணுக்கி குடுன்னு சொல்லுவாங்க, பொடி பொடியாகிறது. நுண்ணிதின் அந்த சந்தோஷம் வந்து ரொம்ப நுணுக்கமாக இருக்குதான். அதாவது அவனுக்கு